காராக் நெடுஞ்சாலையில் 7 வாகனங்களை உட்படுத்திய கோர விபத்து, மூவர் பலி. சுனிதா வில்லியம்ஸை அழைத்து வரும் SpaceX விண்கலம் அனைத்துலக விண்வெளி நிலையம் சென்றடைந்தது. பினாங்கில் தைவானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் 3,55,874 ரிங்கிட் பெருமானமுள்ள சரக்குகள் பறிமுதல். நேபாளில் தொடர் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 170ஆக உயர்வு. அம்பாங்கில் காரில் லிப்ட் கொடுப்பது போல் கொடுத்து ஆடவரை கொள்ளையிட்ட கும்பல்.
10வது பிரதமராக பொறுப்பேற்று ஈராண்டுகளை நிறைவு செய்ய உள்ள டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாட்டுக்கும் மக்களுக்கும் பல நன்மைகளை செய்து வருவது கண்கூடாக தெரிகிறது. பெரும் சவால்களுக்கு மத்தியில் பொறுப்பேற்ற அவரின் மடானி அரசாங்கம் அரசியல் நிலைத்தன்மையை பேணி செவ்வனே கடமையாற்றி வருகிறது. ஆனால் நாம் எதிர்பார்க்கும் மாற்றங்கள் எல்லாம் ஒரே இரவில் வந்துவிடாது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் முன்னாள் மத்திய அமைச்சர் டாக்டர் ஜேவியர் ஜெயக்குமார். எந்த ஆட்சி வந்தாலும் இந்தியர்கள் கண்டு கொள்ளப்படவில்லை என்பது காலம் காலமாகவே முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுதான். ஆனால் அதற்காக இந்த ஒற்றுமை அரசாங்கம் ஒன்றுமே செய்யவில்லை என்பதெல்லாம் அபத்தம் என சிலாங்கூர் மாநில முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினருமான டாக்டர் ஜேவியர் கூறியிருக்கின்றார். அரசியல் காரணங்களுக்காக சிலர் அப்படி பேசலாம். ஆனால் இந்த ஆட்சியில் பல மாற்றங்கள் மக்களுக்கு நன்மையை கொண்டு வருகின்றன. மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கவும் அரசு பாடுபடுகிறது என்பதே நிதர்சன உண்மை. டத்தோஸ்ரீ அன்வாரும் முன்பெந்த பிரதமரும் செய்யாத வகையில் அரசு ஊழியர்கள், குறிப்பாக மலாய்க்காரர்களின் மனப்பான்மையில் உளவியல் ரீதியாக மாற்றங்களை கொண்டு வர பாடுபடுகிறார். அரசாங்க சேவையளிப்பானது எந்த பாகுபாடுமின்றி அனைத்து மக்களையும் அரவணைத்துச் செல்லும் வகையில் இருக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து வருகிறார். எனவே பக்கத்தான் ஆட்சியில் அவருடன் பங்கு பெற்றவர்களை புறம் பேசுவது நியாயமில்லை என இன்ட்ராப் கணபதி ராவை மேற்கோள் காட்டி வந்த பத்திரிகை செய்தியை ஜேவியர் சாடியிருக்கின்றார். இந்திய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகங்கள் இடையிலான சந்திப்பில் பிரதமரின் காதுகளுக்கு வெறும் இனிப்புச் செய்திகள் மட்டுமே கொடுக்கப்பட்டன. அடிமட்ட மக்கள் பிரச்சினைகள் குறித்த உண்மை நிலவரங்கள் எடுத்துரைக்கப்படவில்லை என கணபதி ராவ் அதிருப்தி தெரிவித்திருந்தார். சிலாங்கூர் பக்கத்தான் அரசில் 10 ஆண்டுகள் பொறுப்பிலிருந்த கணபதி ராவ் மக்களுக்கான சேவையில் பிரதமர் மற்றும் அரசாங்கத்தின் நேர்மை மீது கேள்வி எழுப்புவது முறையல்ல என டாக்டர் ஜேவியர் சாடியுள்ளார். அவரின் 10 ஆண்டு கால சிலாங்கூர் ஆட்சிக்குழு உறுப்பினர் பதவி காலத்தில் எத்தனை தோட்டங்களில் வீட்டுடைமை திட்டத்தை நிறைவேற்றினார்? இவருக்கு முன் அந்த பதவியில் இருந்தவர் கொண்டு வந்த தோட்ட தொழிலாளர் வீட்டமைப்பு திட்டத்தின் மீதான சட்ட வரைவை ஏன் நிறைவு செய்யவில்லை என்றும் டாக்டர் ஜேவியர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
கெடாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இன்று காலை 8 மணி நிலவரப்படி 436 குடும்பங்களைச் சேர்ந்த 1359 பேராக தொடர்ந்து அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை நேற்று 293 குடும்பங்களைச் சேர்ந்த 917 பேராக இருந்தது என சமூக நலத்துறை தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் கெடாவில் கூடுதலாக 3 வெள்ள நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டு மொத்தமாக 11 மையங்கள் செயல்பட்டு வருகின்றன.
பஹாங் பெந்தோங் புக்கிட் திங்கி அருகே இன்று அதிகாலை 7 வாகனங்களை உட்படுத்திய கோர விபத்தில் 3 ஆடவர்கள் பலியாகினர். 40 வயது முகமது ரிட்ஸ்வான் ஜுல்கிஃப்லி, 39 வயது முகமது ஜைமி ஷாரிஃப், 23 வயது முகமது அசிசுல் ஃபிட்ரி முகமது ஜைரி ஆகியோரே மரணமடைந்தவர்கள் ஆவர். காராக் நெடுஞ்சாலையின் 42வது கிலோமீட்டரில் அந்த விபத்து நிகழ்ந்தது. 4 கார்கள், 3 டன் லாரி, 2 ட்ரெய்லர்கள் ஆகியவற்றை உட்படுத்திய அந்த விபத்தில் மொத்தமாக 13 பேர் பாதிக்கப்பட்டனர். 3 ஆடவர்கள் படுகாயமடைந்தனர். 2 பெண்களுக்கு சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. மேலும் 3 ஆடவர்களும் 2 பெண்களும் காயமின்றி தப்பியதாக பஹாங் தீயணைப்புத்துறை கூறியது. மரணமடைந்தவர்களின் உடல்கள் மேல் நடவடிக்கைக்காக போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டன. பிள்ளையை பல்கலைக்கழகத்தில் விட்டுவிட்டு வீடு திரும்பும் வழியில் விபத்தில் சிக்கியதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வரில் இருவர் உயிரிழந்தனர். அத்துயரச் சம்பவம் ஜலான் குவாலா பிலா தம்பின் சாலையின் 21வது கிலோமீட்டரில் நேற்று பிற்பகல் 3:45 மணி அளவில் நிகழ்ந்தது. லெண்டுவில் உள்ள UITM பல்கலைக்கழகத்தில் பிள்ளையை விட்டுவிட்டு ஜொஹோலில் உள்ள வீட்டுக்கு திரும்பும் வழியில் அவர்கள் பயணித்த புரோடுவா எக்ஸியா கார் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தின் தடுப்பை மோதிய போது விபத்து ஏற்பட்டது. மரணமடைந்தவர்கள் 64 வயது தந்தையும் 31 வயது மகனும் ஆவர். 62 வயது தாயும் 28 வயது மகளும் காயங்களுடன் உயிர் தப்பினர். காயமடைந்த இருவரும் கோலாபிலா துவாங்கு நஹியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விண்வெளியில் மாதக்கணக்கில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸை மீட்பதற்காக அனுப்பப்பட்ட எலான் மாஸ்கின் SpaceX crew dragon விண்கலம் ஞாயிறன்று பாதுகாப்பாக அனைத்துலக விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது. 4 பேர் பயணிக்கக்கூடிய அதில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த 2 விண்வெளி வீரர்களை அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா அனுப்பியுள்ளது. இருவரும் சுனிதா வில்லியம்ஸுடன் விண்வெளியில் உள்ள புட்ச் வில்மோருடன் இணைந்து விண்வெளியில் ஆய்வை மேற்கொள்வார்கள். ஆய்வு பணிகள் முடிந்து சுனிதாவையும் வில்மோரையும் உடன் ஏற்றிக்கொண்டு அடுத்த பிப்ரவரியில் அவ்விண்கலம் பூமிக்கு திரும்புகின்றது. இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ் வெறும் ஒரு வார கால பயணமாக ஜூன் 5ஆம் தேதி புட்ச் வில்மோருடன் விண்வெளி பயணமானார். ஆனால் அவர்கள் சென்ற ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டதால் இருவரும் பூமி திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. கோளாறை சரி செய்ய மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்ததால் இருவரையும் பூமிக்கு அழைத்து வரும் இந்த SpaceX நிறுவனத்திடம் நாசா பொறுப்பை ஒப்படைத்துள்ளது.
தைவானிலிருந்து முறையான இறக்குமதி அனுமதி இல்லாத ஐஸ்கிரீம் சரக்குகளை பினாங்கு மலேசிய தனிமைப்படுத்தல் சேவை மற்றும் சோதனை அமலாக்கத்துறையான மாக்கிஸ் பறிமுதல் செய்துள்ளது. பினாங்கு மாக்கிஸ் துறை நடத்திய சோதனையில் அந்த 3,55,874 ரிங்கிட் மதிப்புள்ள ஐஸ்கிரீம் ஏற்றி வந்த வணிக கொள்கலனை அது மடக்கி பிடித்துள்ளது. அதில் 3772 கிலோகிராம் எடையுள்ள ஐஸ்கிரீம்களுக்கு முறையான மாக்கிஸ் இறக்குமதி அனுமதி சான்றிதழ் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த மொத்த ஐஸ்கிரீம் சரக்குகளையும் சொந்த நாட்டிற்கே திருப்பி அனுப்ப உத்தரவிடப்பட்டிருக்கிறது. வணிக பொருட்களுக்கு மாக்கிஸ் இறக்குமதி அனுமதி இல்லாமல் விலங்கு சார்ந்த பொருட்களை இறக்குமதி செய்வது மாக்கிஸ் சட்டத்தின் பிரிவு 11 கீழ் குற்றமாகும். நாட்டின் உணவுத்துறையின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான சட்ட விதிகளை மீறும் எந்த ஒரு நிறுவனத்திற்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது மாக்கிஸ்.
நேபாளம் முழுவதும் மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 170 எட்டியுள்ளது என அந்நாட்டின் உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் 42 பேரை காணவில்லை என்பதால் அவர்களை தேடும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நேபாளத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளன. இதுவரை 3000த்திற்கும் மேற்பட்டோர் பத்திரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். கடந்த 2 தினங்களாக பெய்த கனமழை காரணமாக நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதில் வீடுகள், சாலைகள் மற்றும் பாலங்கள் இடிபாடுகளுக்குள் புதைந்துள்ளன. இந்நிலையில் 3 வாகனங்கள் முழுமையாக நிலச்சரிவில் புதைந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் அதில் ஏறக்குறைய 35 பேர் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு படையினர் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்களின் உடல்களை மீட்டு வருகின்றனர்.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistic. The main nature of the ATS Logistic is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the BFI financing.
Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
Ampang Jaya Pandan பெர்டானாவில் உள்ள கேளிக்கை மையத்திலிருந்து வீடு திரும்ப ஆடவருக்கு லிப்ட் கொடுப்பது போல் கொடுத்த கும்பல் ஒன்று அவரை அடித்து உதைத்த சம்பவம் அம்பலமாகியுள்ளது. செப்டம்பர் 22ஆம் தேதி அம்மையத்தில் ஆட்டம் போட்டுவிட்டு காலை 6 மணிக்கு மது போதையுடன் ஹெயிலிங் காருக்காக 27 வயது அந்நபர் காத்திருந்தார். அப்போது அவ்வழியாக காரில் வந்த 2 பெண்களும் ஒரு ஆணும் அவ்வாடவரை வீட்டில் கொண்டுவிட தாங்களாகவே முன்வந்தனர். எனினும் போகும் வழியில் அப்பெண்களில் ஒருவரை தொந்தரவு செய்ததாக கூறி காரிலிருந்த ஆடவரால் அந்நபர் ஹெல்மெட்டால் தலையில் தாக்கப்பட்டார். அடிப்பட்டவர் தப்பிக்கும் முயற்சியில் ஓடிக்கொண்டிருந்த காரின் கதவை திறந்து வெளியே குதிக்க முயன்று காரால் இழுத்துச் செல்லப்பட்டார். சில மீட்டர் தூரங்களுக்கு இழுத்துச் செல்லப்பட்டதில் கன்னம், உதடுகள், கைமுட்டி, கால் முட்டி மற்றும் நெஞ்சு பகுதியில் அவர் காயமடைந்தார். அவரின் கைபேசி மற்றும் 100 ரிங்கிட் ரொக்க பணத்தோடு அம்மூவர் கும்பல் தப்பிச் சென்றது. பாதிக்கப்பட்ட ஆடவர் செய்த போலீஸ் புகாரை தொடர்ந்து அடுத்தடுத்து கைதான சந்தேக நபர்கள் அனைவரும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall Bandar Bestari Klang சிலாங்கூரில் 2லிருந்து 6 October வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.